தமிழர் தாயகத்தில் கையளிக்கப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடி கண்டறியும் சங்கத்தினர் வவுனியா மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் இன்று காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை அடையாள உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த போராட்டத்தின் இறுதியில் குறித்த இடத்தில் உள்ள பண்டாரவன்னியன் சிலைக்கு முன்பாக வைத்து எதிர்க்கட்சித் தலைவர் ரா சம்பந்தனின் உருவப்படம் எரிக்கப்பட்டதோடு எரியூட்டப்பட்ட உருவப்படத்தை சூழ பெண்கள் கூட்டமாக நின்று எதிர்க்கட்சித் தலைவருக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். காணாமல் போகச் செய்யப்பட்ட தமது உறவுகளின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்காவிடின் தமது போராட்டம் நீடிக்கும் எனவும் எச்சரித்துள்ள காணாமல் போனோரின் உறவினர்கள் இதுவே ரா சம்பந்தனுக்கு கொடுக்கும் கடைசி எச்சரிக்கை எனவும் குறிப்பிட்டனர்.
நீ நீதி இல்லாதவன், நேர்மை இல்லாதவன், உன்னால முடியும். கள்ளத்தனமா ஒளிஞ்சு நிக்கிற கள்ள நாயே. நீ நினைச்சியன்னு சொன்னா எங்க பிள்ளைகளுக்கு நாங்க ரோட்ல நிக்கிறோம். இன்னைக்கு ரோட்ல தெருவுல நிக்கிறோம். அவ்வளவுக்கு காரணம் நீதான். நீ சாவு, நீ செத்து தொலை. எங்களுக்கு அடுத்த தீர்வு நீ தராட்டி நாங்க எங்களுக்கு இந்த போராட்டம் நீடிக்கும். இதுதான் உனக்கு கொடுக்குற கடைசி எச்சரிக்கை உனக்கு. நீ மனுஷனா இருந்தா, நீ நல்ல ஒரு தமிழனுக்கு நல்ல உனக்கு பிறந்திருந்தா எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை தா. எங்களோட பிள்ளைகளை விடு, எங்களோட உறவுகளை விடு. சரியா? போய் பொய்க்குனாச்சும் சொல்லாத, பொய் கதைக்காத. உன் வாயிலிருந்து வார வார்த்தை அவ்வளவுமே பொய் தான்.
வயசு போன நேரத்திலேயே பதவிக்கு ஆசை உனக்கு. வாலிபங்கள் எதுக்கு ஆசைப்படாது? ஏன் அடக்கி வச்சிருக்கிறாய்? விடு பிள்ளைகள் அப்பங்களுக்கு இடையில ஆத்துமாவா கூட வராது.
உனக்கு ஜென்மம் ஒன்றுமே கடவுள் கொடுக்க கூடாது. இனிமே உனக்கு ஜென்மமே வேணாம்.
கடவுள் தந்தாலும் நாங்க விட மாட்டோம்.
தங்களது பிள்ளைகளின் தியாகங்கள் மீது சவாரி செய்து அரச பதவியும் பணமும் பெற்று மயங்கி மதிகெட்டு ஒற்றையாட்சியோடு பிளவுபடாத இலங்கையை உருவாக்க துடிக்கும் துட்டகைமுனுவின் பேரனுக்கு எல்லாள மகாராசாக்களை பெற்றெடுத்த ஈழத்து தாய்மார்களின் இறுதி அஞ்சலிகள் என எரிக்கப்பட்ட ரா சம்பந்தனின் உருவப்படத்துக்கு கீழ் எழுதப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.